Election for Lok Sabha 2024க்கு என்னென்ன ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம், அதில் தெரிவிக்கிறதுக்கு இந்த ப்ரெஸ் மீட்டிங்க்கு வச்சுருக்கோம். ஸோ நம்ம போலிங் டேட்டோட டைம் காலையில் 7 மணிலேருந்து ஆரம்பிச்சுட்டு மாலையில் 6 மணி வரைக்கும் போகும். அதே நேரத்தில் நம்ம க்யூவில் 6 மணிக்கு வந்த அத்தனை வாக்காளர்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு, கடைசியில் வந்த ஓட்டர் வரைக்கும் சீட் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஓட் கொடுக்குறதுக்கு நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டிஓஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். ஒவ்வொரு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அது ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம மாநிலத்தை, நம்ம இந்தியா முழுவதுமே கவுண்டிங் டேட்டு 4/6/2024. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் total number of parliamentary constituency நமக்கு 39 இருக்குது. ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன் நம்ம 177. ஸோ ஆக மொத்தம் டோட்டல் நம்ம 68,321 போலிங் ஸ்டேஷன் நமக்கு இருக்குது, 68,321. நம்பர் ஆஃப் கவுண்டிங் சென்டர் நமக்கு 39. எலக்டர் டீட்டெயில்ஸ், மொத்த வாக்காளர்கள் அவங்களோட எண்ணிக்கை 6.23 crores. அதில் male 3.06 crore, female 3.17 crore, third gender 8,467. அது மாதிரி ஒரு 6.23 crores voter நமக்கு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக ஒரு பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னாக்க 18 19 வயசு அந்த ஏஜ் கோஹர்ட்டில் இருக்கிற ஓட்டர் வாக்காளரோட எண்ணிக்கை பார்க்கும்போது 10.92 lakhs, 10,92,000. PWD மாற்றுத்திறனாளி அந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்க்கும்போது யார் யார் மார்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய நம்பர் 4,61,771, 461,771. 85 வயசுக்கு மேலே இருக்கிற வாக்காளருடைய எண்ணிக்கை 6,14,002, 614002. இந்த போலிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு நிறைய பர்சனல் நம்ம ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய ட்ரைனிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அந்த எண்ணிக்கை பார்க்கும்போது total number of polling personnel நாங்கள் 3.32 lakhs, 3.32 lakhs total number of polling personnel will be carrying out this polling activity. Various stages, various processக்கு இருக்கும். அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. இதுக்கு முன்னே நாங்கள் எல்லா போலிங் பர்சனலுக்கு 3 வாட்டி ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். First level training, second level training, அப்புறம் ஃபைனல் தேர்ட் லெவல் ட்ரைனிங். இன்றைக்கி தேர்ட் லெவல் ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அங்கே அந்த நம்ம போலிங் பார்ட்டிஸ் எல்லாம் அந்த டிஇஓஸ் ஆர்ஓஸ் அரேஞ்ச் பண்ண இடத்துல அவங்க ட்ரைனிங் கொடுப்போம்.
மொத்த நாமினேஷன் டீட்டெயில்ஸ் எவ்வளோ கேண்டிடேட் அது பார்க்கும்போது 950 கேண்டிடேட்ஸ் நம்ம மாநிலத்தில் ஆல்ரெடி நாமினேஷன்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி அவங்களுடைய இதெல்லாம் வாக்காளர் பட்டியலில் நம்ம போஸ்டல் பேலட்டில் நம்ம இவிஎம்ல இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். Total male candidates 874, female candidates 76. So அந்த பார்ட்டி வைஸ் கொஞ்சம் அது ஒரு கொடுத்துருங்க. So I will also provide that party wise. Observers இந்த எலெக்ஷனுக்கு நம்ம general observers 39, police observers 20, 20, expenditure observers 58, 58 expenditure observers ECI ஆணையப்படி deploy பண்ணியிருக்கிறோம். அண்ட் நம்ம மாநிலம் முழுவதுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் ECIனால அப்பாயின்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த என்டையர் போலிங் ப்ராசஸ்க்கு நம்ம ECIலேருந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு 190 companies of CAPF, Central Armed Police Forces deploy பண்ணியிருக்கிறோம். நம்ம police department, DEOs, SPs, commissioners of police அவங்ககிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, concerned general observer, police observer இவங்ககிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம். தேவைக்கேற்போ நாங்கள் டிப்ளாய் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு இதுலேருந்து 15 கம்பெனிஸ் ஆஃப் CAPF நம்ம தமிழ்நாட்டில் வச்சுட்டு அந்தந்த கவுண்டிங் சென்டரில் ஸ்ட்ராங் ரூமில் நம்ம அது இவிஎம் எல்லாம் பாதுகாப்புக்காக நாங்கள் வைக்க போகிறோம். அவங்க ஃபஸ்ட் லைன் ஆஃப் கார்டிங் சொல்லுவாங்க, அதில் CAPF மட்டும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க. நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் 8050, 8050 vulnerable polling stations, 181 critical, 8050, 8050 vulnerable polling stations, 181 critical polling stations ஏற்கனவே நம்ம டிஇஓஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அத்தனையோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், டிஇஓஸ், அப்புறம் அப்சர்வர்ஸ் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த நம்பர் அரைவ் பண்ணியிருக்காங்க. அதை நான் கொடுத்துருக்கேன். நம்ம மாநிலத்தில் அது நம்ம இந்த FST, SST இது மாதிரி, அப்புறம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் மூலமாக நிறைய இது எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தொடர்ந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். அதனால நமக்கு சீஜர் ஃபிகர்ஸ் 17/4 வரைக்கும், நேற்று 9 மணி வரைக்கும், காலையில் 9 மணி வரைக்கும் cash total 173.85 crore பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். Liquor 6.67 crore, drugs or narcotics 1.13 crore, precious metal 1083 crore, other items or freebies 35.78 crores.
சி விஜில் ஆப் மூலமாக நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது நேற்று வரைக்கும் நம்மக்கிட்டே 4861 கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதில் 22 கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்குது. 3855ல நாங்கள் ஆக்ஷன் எல்லாம் எடுத்திருக்கிறோம். MCMC certification, media certification and monitoring committee, அதில் நம்ம எலக்ட்ரானிக் மீடியாவில் என்னென்ன விளம்பரம் எல்லாம் வருதோ அது கண்காணித்து அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு கமிட்டி இங்கே இருந்தது. அதில் 179 number of certificate issue பண்ணியிருக்கிறோம். அதில் details of video and so total number of videos approved 436, total number of audios approved 128. இதே மாதிரி ஸ்டேட் லெவலில் 528 நாங்கள் அப்ரூவ் பண்ணியிருக்கோம். இது தவிர டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் MCMC certifications எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போது சைலன்ஸ் பீரியட் நேற்று ஈவினிங் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு prohibition of public meetings, campaigns இந்த பீரியட்லேயே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அது எலெக்ஷன் கமிஷன்ஸோட கைட்லைன்லேயே RP ஆக்ட்லேயே அது கிளியர் கட் ஆகிருக்கு. அது ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த டைமில் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறதுக்கு MCMC சர்டிஃபிகேட்டும் யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அது ஸ்டேட் லெவலில் நாங்கள் கொடுத்துருக்கோம். EPIC distribution, election photo identity card distribution நேற்று வந்த ஃபிகர் வரைக்கும் நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் 27/3 வரைக்கும் யார் யார் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எலிஜிபிள் வாக்காளர் இருந்தால் அத்தனை பேர் நாங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துருக்கிறோம். ஸோ அத்தனை பேருக்கு நாங்கள் எபிக் கார்டு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அவன் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ஆரம்பித்து இந்த கண்டினியூஸ் ரிவிஷன் 27/3 தேதி வரைக்கும் இருந்தது. 26,50,943 எபிக் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். 2650943 இவ்வளோ எபிக்ஸ் எல்லாம் நாம் இது டெலிவர் பண்ணியிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கருத்து நான் சொல்ல விரும்புகிறேன். எபிக் மட்டும் இருந்தால் நம்ம ஓட் போட முடியும், அந்த மாதிரி ஒன்றும் கட்டாயம் இல்லை. அதுக்கு 13 ஆவணங்களில் எபிக் ஒன்று, அதனால இன்னும் 12 ஆவணங்கள் இருக்கிறது. Like driving licence, PAN card, Aadhaar card இது மாதிரி இருக்குது. அதுவும் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கும் நான் அது கொண்டு வந்திருக்கிறேன். அந்த விவரம் எல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால நம்ம இது வாக்காளர் பட்டியல் நம்ம எபிக் கார்டு இல்லைன்னா கூட ஏதாவது அந்த 12 ஆவணங்கள் ஏதாவது ஒரு எடுத்துகிட்டு நம்ம ஐடென்டிட்டி நம்ம அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். போலிங் பர்சன்டேஜ் ப்ரீவியஸ் எலெக்ஷனில், இதுக்கு முன்னாடி போன ஜென்ரல் எலெக்ஷன் லோக்சபாவில் போலிங் பர்சன்டேஜ் என்னென்ன இருந்தது அதை நான் வாசிக்கிறேன். 2009 73.02%, 2014 73.74%, 2019 72.47%. So இவ்வளோ போலிங் பர்சன்டேஜ் நம்ம இருந்தது. ஓகே, எகெயின் நான் ரிப்பீட் பண்ணுறேன். 2009 Lok Sabha election 73.02, 2014 73.74, 2019 72.47. நம்ம ஸ்டேட் போலீஸில் கிட்டத்தட்ட 1 lakhs காவலர்கள் இந்த இதில் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு டிப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் இது கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும். அது தவிர நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன், முன்னாள் இராணுவ வீரர், அவங்க ஒரு 12,220 deploy பண்ணுறோம் in addition to the police force. Retired police person 1931. அது தவிர கேரளா, ஆந்திர பிரதேஷ்லேருந்து மொத்தமாக நம்ம ஒரு armed police 3500 special request பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஹோம் கார்ட்ஸ் ஆந்திர பிரதேஷ்லேருந்து 2500, தெலுங்கானாலேருந்து 2000, அது மாதிரி 4500 ஹோம் கார்ட்ஸும் நம்மக்கிட்ட நம்ம ரிக்விசிஷன் பண்ணி வாங்கியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் டோட்டல் பார்க்கும்போது 1.3, let me complete, 1.3 lakh police personnel, இது எல்லாம் சேர்த்துட்டு 1.3 lakhs police personnel நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம். இதை என்ன ரிப்பீட் பண்ணணும்?
இல்லை, இந்த 2500 என்ன?
ஹோம் கார்ட்ஸ் ஆந்திர பிரதேஷ்லேருந்து 2500, தெலுங்கானாலேருந்து 2000.
நம்ம ஸ்டேட் சார், தமிழ்நாடு.
தமிழ்நாடு ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
அதில் போலீஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன் சொல்லுங்க, ஹோம் கார்டு.
இல்லை, நான் ex serviceman, retired police personnel, armed police from other states, home guard from other states சொல்லிட்டேன். மொத்தமாக இது எல்லாம் நம்ம சேர்ந்துட்டு ஸ்டேட் போலீஸ் சேர்ந்தாக்க 1.3 lakh வருது. ஸோ பேலன்ஸ் நம்ம state police personnel.
Sir, Central Armed Police Force, you said 190 companies. No, that is, yeah, that is how many in total?
190 company.
One company would be how much approximately?
அது டிஃப்ரெண்ட் அது டிஃப்ரெண்ட் சிஏபிஎஃப்க்கு டிஃப்ரெண்ட் நார்ம்ஸ் இருக்குது. அதில் டிப்ளாயபிள் பர்சனலும் எவ்வளோ நம்ம அதில் டிப்ளாய் பண்ண முடியும், அதுவும் டிஃப்ரெண்ட் இருக்குது. சராசரியாக ஒரு 100 பர் கம்பெனி ஜென்ரலாக அது டிப்ளாய் பண்ணுறதுக்கு இருக்குது. அதுக்கும் அவங்களோட ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. மினிமம் செக்ஷன் எவ்வளோ வச்சுட்டு நம்ம அது அவங்க டிப்ளாய் பண்ண முடியும். அந்த மாதிரி அந்தந்த சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் அவங்க ஸ்பெஷல் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி நம்ம டிப்ளாய் பண்ணிருக்கோம்.
இந்த எலெக்ஷனில் ballot unit, control unit, VVPAT unit எவ்வளோ நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம் அந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். Total number of ballot units 1,58,568. Control units 81,157. VVPAT 86,858. நான் ரிப்பீட் பண்ணுறேன். Ballot unit 158,568, control unit 81157, VVPAT 86858, 86,858. அதே மாதிரி இது நம்ம லோக்சபா எலெக்ஷனுக்கு சொன்னேன். வில்லிவான்கோடு பை எலெக்ஷன் அதுவும் நம்ம அதுக்காக ballot unit 325, control unit 326, VVPAT 346. இது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஆக்சுவல் டிப்ளாய்மெண்ட் எவ்வளோ நமக்கு வாக்குச்சாவடி இருக்கிறது அதில் நம்ம டிபெண்ட் பண்ணுறது. அதுக்கு அடுத்து ஏதாவது ரிப்பேர் தேவைப்பட்டால் நமக்கு 20% எக்ஸ்ட்ரா இந்த நம்பரில் தான் இருக்குது. அந்த 20% 20% எக்ஸ்ட்ரா நாங்கள் மினிமம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும்போது அதை ரிப்ளேஸ் பண்ணோன்னாக்கா ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறோம். பேல் இன்ஜினியரும் நம்ம மாநிலத்திலே அங்கங்கே நம்ம டிப்ளாய் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் ரிப்பேர் பண்ண முடியும்னாக்கா உடனே அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் போயிட்டு ரிப்பேர் பண்ணுவாங்க. ரிப்பேர் பண்ண முடியலனாக்கா அங்கே ரிப்ளேஸ் பண்ணுவாங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னொரு மிஷின் அங்கே போட போகிறாங்க. மீடியா அத்தாரிட்டி லெட்டர் நம்ம போலிங் ஸ்டேஷன் கவுண்டிங் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு மீடியா குரூப்புக்கு நம்ம அவங்களோட ரிப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு ஸ்பெஷல் அத்தாரிட்டி லெட்டர்ஸ் எல்லாம் ECIனாலே கொடுத்துருக்குறாங்க. ஸோ போலிங் அன்னைக்கு 4216, கவுண்டிங் அன்னைக்கு 4216 இவ்வளோ அத்தாரிட்டி லெட்டர் நாங்கள் இஷ்யூ பண்ணியிருக்கிறோம். பை எலெக்ஷன் வில்லிவான் கொடுக்க போலிங்க்கு 13, கவுண்டிங்க்கு 13 கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம web casting out of 68,000 polling station நமக்கு 68,000 போலிங் 68,000த்துக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறது. அதுலேருந்து 44,801 44801 போலிங் ஸ்டேஷனில் டைரெக்டாக நம்ம வெப்காஸ்டிங் பண்ணி அந்த போலிங் ஸ்டேஷனில் என்ன நடக்குது ஸ்ட்ரீமிங் முறையில் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கண்காணிக்கிறதுக்கு குழு போட்டு அந்தந்த மாவட்டத்தில் எப்படி போயிட்டுருக்குது, ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும்போது அந்த வாக்குச்சாவடியிலே என்ன நடக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மக்கிட்ட ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அந்த ஃபெசிலிட்டி 44,801 சென்டரில் போட்டிருக்கோம். அந்த சதவீதம் பார்க்கும்போது மொத்த வாக்குச்சாவடியோட சதவீதத்தில் 65% அது வரும். 65% நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கோம்.
இன்னொரு நம்ம பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிக்கு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். நாங்கள் முன்னாடியும் சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு ரேம்ப் மினிமம் ஒரு ரேம்ப்பு ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷனில் இருக்கணும். வீல் சேர் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் லொக்கேஷனில் கண்டிப்பாக வைக்கணும். ஒரு வாலண்டியர் அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு, நம்ம ஊனமற்றவர்களுக்கு, முதியோர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஹெல்ப் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அது தவிர ஏதாவது நம்ம பிடபிள்யூடி சீனியர் சிட்டிசன் டிஓஸ் கிட்டே ரிக்வெஸ்ட் கொடுக்குறானாக்க 1950ல கால் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க, எனக்கு ஒரு வண்டி வேணும்னாக்க அந்த DO அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலே முன்னாடி கவர்மெண்ட் வெஹிக்கிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டியும் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ 1950ல கால் பண்ணலாம். இல்லைனாக்க சக்ஸம் ஆப்லேயும் நம்ம அதில் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் அந்த டிஓஸ் அது பார்த்துட்டு அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணிவிட்டு அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் வெஹிக்கிள்ஸ் முன்னாடி அவங்க டிப்ளாய் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துடலாம்.
இலவசமாக, இலவசமாக.
Sir, 1950.
Free free. அப்புறம் இவன் இந்த கேட்டகரியில் சீனியர் சிட்டிசன் அண்ட் பிடபிள்யூடி அந்த கேட்டகரியில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஃப்ரீ மூவ்மெண்ட்காக ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி உத்தரவு கொடுத்துருக்காங்க. Okay,
Sir, senior citizen above 60-ஆ 80?
above 85 plus, 85 plus for our election பொறுத்த வரைக்கும்
85. Free pickup.
85 plus and PWD. So இதில் நம்ம கிட்டத்தட்ட 1 லேக்கு மேலே, 1 லட்சத்துக்கு மேலே senior citizen in 85 plus category, PWD, people with disability, அவங்க வீடு வீடாக போயிட்டு நம்ம போஸ்டல் பேலட் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு செப்பரேட்.
அவங்க பஸ்ஸில் நாளைக்கு 85க்கு மேலே எல்லாம் ட்ராவல் பண்ணி போகலாம் பூத்துக்கு.
நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி அந்த மாதிரி கவர்மெண்ட்னாலே அது ஆர்டர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது யாரெல்லாம் யாரெல்லாம் போகலான்னு இருக்கா? இல்லை எல்லாருமே போகலாமா?
85 plus and PWD, people with disability.
பஸ்லேயுமே அப்படி தான். இல்லை பஸ்லேயும் இல்லை கவர்மெண்ட் பஸ்லேயும் அப்படி தான்.
அது யா கவர்மெண்ட் பஸ்க்காக தான் இது. நான் கவர்மெண்ட் இதுக்கு தான் சொல்கிறேன். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னாக்கா கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்.
இல்லை, அதுக்கு எதுவும்
அது தவிர அதுக்கு
சார், டிசபிலிட்டிக்கு ஏதாவது ஐடி கார்டு அந்த மாதிரியா, இல்லாட்டி
எஸ் ஐடி கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஐடி கார்டு, அவங்களோட எபிக் கார்டு இதெல்லாம்.
மெடிக்கல் பர்பஸ் நடக்க முடியாமல் இருப்பாங்க.
இல்லை, இது specifically PWDs and disabled persons, இது ஓல்ட் பர்சன்ஸ்க்கு நம்ம சொல்லியிருக்காங்க. ஓகே, let me complete. நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைசியில்
ஐடி கார்டு காட்டினா போதும்.
நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். அப்புறம் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஓட்டர் ஐடி கார்டு தவிர 12 ஆவணங்கள் நமக்கு இருக்குது. அதில் ஏதாவது நம்ம ஒரு காட்டிட்டு நம்ம போலிங் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம ஓட் போடலாம். ஆனால் அது ஓட் போடுறதுக்கு நம்ம வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கிறதா நம்ம பூத் ஸ்லிப் நம்ம பிஎல்ஓஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த பூத் ஸ்லிப்பில் பார்க்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் அதில் போயிட்டு நம்ம எபிக் நம்பர் போட்ட உடனே எந்த போலிங் ஸ்டேஷனில் எனக்கு வாக்கு இருக்கிறது அது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அங்கே போயிட்டு நம்ம ஓட் போடலாம். ஸோ அதுக்கு ஐடென்டிட்டி அடையாள ஆவணங்கள் என்னன்னாக்க ஓட்டர் ஐடி கார்டு அல்லது Aadhaar card, PAN card, unique disability ID, service identity card, passbook with photograph issued by bank, MGNREGA job card, health insurance card, driving licence, passport, smart card, pension document, official identity card. இதில் ஏதாவது ஒரு எடுத்துகிட்டு நம்ம ஓட் போடலாம். ஸோ நான் இதுவும் நாங்கள் இப்போது சாஃப்ட் காப்பி எல்லாத்துக்கும் அவைலபிள் பண்ண போகிறோம். இதில் ஏதாவது சந்தேகம் ஆர் வேறு ஏதோ கருத்து இருந்தால் நீங்களாக கேட்கலாம்.
சார், இந்த வயசானவங்களுக்கு ஏஜ்டு பர்சனுக்கு சொல்லியிருந்தீங்களா?
ஒன் பை
அந்த ஏஜ்டு பர்சனுக்கு வந்து அந்த ஓட்டு வீட்டிலலாம் பண்ணுங்க, அது எத்தனை பர்சன்டேஜ் டோட்டல் ஆயிருக்கு?
அந்த நம்பர் நான் சொல்லியிருந்தேன். நமக்கு ஏஜெட் பர்சன் 85 இயர்ஸ்க்கு எபோவ் பார்க்கும்போது 6,14,000 நான் சொல்லியிருக்கேன்.
தமிழ்நாடு பூரா
அதே மாதிரி PWD electors 4,61,000.
தபால் ஓட்டு வந்தது இது.
தமிழ்நா தபால் எவ்வளோ வந்தது?
டோட்டல் ஓட்டர்ஸ்
நான் டோட்டல் ஓட்டு நான் கேட்டது வந்து நீங்கள் போய் போஸ்டல் ஓட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்களா, அது எவ்வளோ ஆயிருக்குன்னு கேட்குறேன்.
Total vote postal vote from 85+ 67,165 வாங்கியிருக்கோம். ஃப்ரம் 85+ வீடு வீடாக போயிட்டு இது வாங்கியிருக்கோம். அது தவிர PWD people with disability 41,639. So இந்த ரெண்டு கேட்டகரி பார்க்கும்போது 1,08,804 வீடு வீடாக போயிட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம்.
1 lakh.
Okay, 108,804.
6 லட்சத்தில் வந்து 1 லட்சம் வாங்கி,
Okay,
6 லட்சத்தில் 1 லட்சம் வாங்கியிருக்கோம்.
yeah,
sir, அந்த
after this
1950 mobile ஆப்பில் வந்து அவங்க சொல்கிற ப்ரைவேட்.
no 1950 நம்பரில் நம்ம கால் பண்ணி சொல்லலாம்.
ஆமாம்,
அப்போ டிஇஓ அங்கே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நமக்கு ஒரு அதுக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸர் நம்ம டெப்ளாய் பண்ணியிருக்கோம். இந்த டிசபிலிட்டி இதெல்லாம் வெல்ஃபேர் எல்லாம் பார்க்குறதுக்கு.
அது எதுவும் டைமிங் உண்டு, இந்த டைமுக்குள்ளே அவங்க கால் பண்ணணும் அந்த மாதிரி?
நோ, எனி டைம், நாளைக்கு எனி டைம் அது போலிங் டைம்க்குள்ளே அவன் கால் பண்ணி சொன்னால் அது நோட் பண்ணிவிட்டு அந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் ஆல்ரெடி டெப்ளாய் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த டிஇஓஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஜென்ரலாக நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு வாக்குச்சாவடி ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் நம்ம வாக்காளர்கள் இருக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுவும் ஒரு மெயின் இஷ்யூ இருக்குது. ஸோ எங்கெங்கே அந்த மாதிரி ரிக்வெஸ்ட் வருதோ அதை பார்த்துட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம்.
Sir, front line ஒர்க்கர்ஸ்க்கு சீக்கிரமாக போயிட்டு ஓட்டு போடுறது.
ஒரு நிமிஷம், இந்த சைட்லேருந்து கேட்டிருந்தாங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரெக்னென்ட் லேடிங்களுக்கும் தனி கியூ ஏதாவது இருக்கா சார்?
எஸ், அவங்களுக்காக கியூ சிஸ்டம் நம்ம இருக்கோம், அதில் முன்னுரிமை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு நம்ம முதியோர்கள், ஊனமற்றவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வரும்போது அவங்க க்யூவில் முன்னுரிமை கொடுத்துட்டு அவங்க ஃபாஸ்ட்டு போயிட்டு ஓட் கொடுக்குறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு இருக்கு.
ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸுக்கு சீக்கிரமாக போயிட்டு க்யூவில் நிற்காம ஓட்டு போடுறதுக்கு எதனா இது இருக்கா சார்? அவங்க திரும்பி திரும்பி
அதான் சொன்னேன்.
ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர் கேட்குறாரு.
ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ்,
ஃப்ரண்ட்லைன் ஓட்டர்னா
முன்கள பணியாளர்கள், இந்த போலீஸ், பிரஸ்ஸு எல்லாம் இந்த மாதிரி மக்கள்.
முன்கள பணியாளர், ப்ரெஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க டைம் தான் கொடுப்பாங்க சார்.
ஓகே. ஆஹா,
ஒரு குறிப்பிட்ட 1 hour 2 hour தான் கொடுப்பாங்க.
election commission already இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு அது முன்னுரிமை கொடுக்கணும் அவங்க கொடுக்கப்படும்.
In this election, what are the major challenges you are likely to face? Have you identified?
We do not take it as a challenge or something. We rather do it as an entire process to be done very perfectly. Everything has to be done very perfectly. ஒவ்வொரு வாக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். போஸ்டல் பேலட்டும் முக்கியம், ஒவ்வொரு இவிஎம்ல போட பேலட்டும் முக்கியம், நம்ம பர்சனலோட ஹெல்த் இது சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியும் முக்கியம். அந்த மாதிரி எல்லாமே ட்ரைனிங்ஸில் அதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி சொல்லியிருக்கிறோம்.
சார், இப்போ ஒவ்வொரு முறையும் 100% ஓட்டுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து வர்றீங்க. ஆனாலும் கூட சென்னை மாதிரி முக்கியமான நகரங்களில் வந்து அந்த ஓட்டு போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு வருது. இதற்காக வந்து தேர்தல் கமிஷன் வந்து பின்னாடி ஒரு நடவடிக்கை எடுக்க, இந்த மாதிரி ஓட்டு போடாதவங்க, பர்பஸாகவே ஓட்டு போடாதவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுமா?
அந்த மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷனில் இது வரைக்கும் இல்லை.
அதுதான் இனிமேல் அதை தான் சொல்ல வரேன். நீங்களும் கஷ்டப்பட்டு 100% 100% சொல்கிறீங்க.
இதுவரை பறிமுதல் செய்யப்பட்ட.
நோ, பட் நம்ம வாக்காளர் இது பர்சன்டேஜ் இன்னும் குறைஞ்சு போகிறதும் இல்லை. 73%, 72 அந்த மாதிரி இதில் இருக்குது.
இப்போ
இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் எஃபர்ட்ஸ் பண்ணுறோம்.
கேரளாவில் மாக் போலிங் ஏதோ பண்ணும்போது சில இது ஒரு
சார், கட்சிகள்.
ஒரு குறிப்பிட்ட கட்சி
குறிப்பிட்ட கட்சிக்கு அதிகமாக வாக்கு வர்ற மாதிரி ஒரு இது குற்றச்சாட்டு வந்திருக்கு. நம்ம இங்கே எதுவும் பண்ணி பார்த்து தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எதுவும்?
செக் பண்ணியிருக்கோமா?
அது எலெக்ஷன் கமிஷன் ஆல்ரெடி ஒரு ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஸ்டினில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவிஎம் சம்மந்தப்பட்ட, விவிபேட் சம்மந்தப்பட்ட மேட்டர்ஸ் எல்லாம் high court, supreme court, courts of லாவில் நிறைய வாட்டி அதுவும் டெஸ்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்லேயும் நம்ம இவிஎம்ஸ் வச்சுட்டு ஹேக் பண்ண முடியுமா, அதுக்கும் ஓப்பன்லி அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி காட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது பார்க்கும்போது அது எல்லா கேஸில் எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு ரொம்ப தெளிவாக அதில் பதிலெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், அவர் நேற்று மாக் போல் நம்ம ஸ்டேட்டில் நடந்தபோது ஏதாவது இஷ்யூ ஆயிருக்கான்னு.
மாக் போல் அவங்க இல்லை, நம்ம இவிஎம் மிஷினில் பண்ணியிருக்காங்களா, வேறு இவிஎம் மிஷினில் பண்ணியிருக்காங்க?